ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது என்னென்னு பார்க்குறீங்களா? சரி சரி, நானே சொல்லிடுறேன். இது வந்து வித்தியாசமான ஒரு விளக்கு தாங்க. இயற்கையாக செஞ்ச விளக்கு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். வரலட்சுமி பூஜைக்கு செம்ம வித்தியாசமாக இது பண்ணலான்னு பண்ணேன். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரே ஒரு ஆரஞ்சு எடுத்து நல்லா சீக்கிரம் அதை ஆரஞ்சு எடுக்கலாம், இல்லை சாத்துக்குடி எடுத்துக்கலாம். ஆரஞ்சு தோல் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், சாத்துக்குடி தோல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக உளிச்சும் சாப்பிட்லாம். இதுவும் இப்படி பாருங்கள், பாதியாக கட் பண்ணிவிட்டு இப்படி பின்னாடி பரட்டி எடுத்தோம்னா ஈஸியாக அழகாக உளிச்சு வந்துடும். பாருங்கள் பாருங்கள், உளிக்கிற கூட எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. அப்புறமேட்டு நமக்கு வேணுங்கிற டிசைனில் ரவுண்டாவோ இல்லை ஸ்கொயரோ ஏதோ டைமண்டோ ஏதோ ஒரு டிசைனில் வந்து நம்ம ஹோல் போட்டுக்கலாம். அது மாதிரி மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர் போட்டுக்கலாம், அவ்வளோதான். சாத்துக்குடி தோலில் செஞ்சோம்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த ஆரஞ்சில் பண்ணோம்னா சீக்கிரமே கொஞ்சம் தோதரம் போயிடும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் எண்ணெயோ ஊற்றிட்டு ஒரு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வச்சா சூப்பரான அருமையான விளக்கு ரெடி. பாருங்கள், பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு காமிச்சேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.